Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
அண்மையில் திருப்பூரில் நடந்த ஒரு மாநில அளவிலான மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அடங்கிய ஒரு ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவை நம்ம பின்னுக்கு தள்ளணும், இரண்டாம் இடத்தை பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி தான் இரண்டாம் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு amit shah அண்ணாமலைக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாக அவர் அந்த கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இனிமேல் தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சிகள் அப்படின்றது ஒன்று கிடையாது, பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது ஒரு முழு இலக்காக amit shah கொடுத்த ஒரு அசைன்மெண்ட்டாக பார்க்கப்படுது. இது சாத்தியப்படுமா? நீங்கள் எப்படி இது பார்க்குறீங்க?
சமீபமாக ஒரு இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. தலைப்பு செய்தி, தலையங்க செய்தி, விவாதம், ஊடகத்தில் பேசுபொருள், சமூக வலைத்தளங்களில் அண்ணாமலை அவர்களுக்கு amit shah கொடுத்த அசைன்மெண்ட் அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன்னா, அம்மையார் ஜெயலலிதா எப்பொழுது மறைந்தாங்களோ அப்பத்துலேருந்து இந்த அசைன்மெண்ட் இருக்குது. இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடந்துச்சுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கு முக்கியம்? ரெண்டு ஜிங்களுக்கும் முக்கியம். ஐயா அமித்ஷாக்கும் மோடிஜி ஐயாக்கும் அதுதான் முக்கியம். அந்த தேர்தலில் அவங்க தனியாகவே தலைமையை ஏற்று தனியாகவே கூட்டணி அமைச்சாங்க. அதுலேயுமே என்ன சொன்னாங்க, இல்லை அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தான் மாற்று, திமுகவுக்கு மாற்று யார்? பாரதிய ஜனதா கட்சி. திமுகவை எதிர்க்கிற கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சி. அதிமுக அது எப்பயோ போயிடுச்சுங்க, நாங்கள் வந்துட்டோம், உங்களுக்கு இங்கே எக்ஸிட் போல் சர்வேலாம் பார்க்கலையா அப்படின்லாம் கூட சொன்னாங்க. சர்வேல என்ன வந்ததுன்னா, ஊடகத்தில் எடுத்த சர்வே, தேசிய சேனல்கள்லாம் எடுத்த சர்வேல பாஜக வந்து பயங்கரமாக வளர்ந்துருக்கு, ஒரு பதினெட்டு சதவீதம் வளர்ந்துருக்கு, ஐந்துலேருந்து ஏழு தொகுதிகள் பிடித்து விடுவார்கள், இல்லை மூன்றுலேருந்து ஐந்து தொகுதிகள் பிடித்து விடுவார்கள், இதோ இவர் வெற்றி, அதோ அவர் வெற்றி, இப்படிலாம் இருந்தது. அது ஒரு பேசுபொருள் செய்தியாச்சு. அந்த படம் நடுவில் கொஞ்சம் லீவ் விட்டு வச்சுருந்தாங்க. இப்போ அந்த படத்தை வந்து பார்ட் த்ரீ எடுக்கிறாங்க. இப்போது இது புதுசாக கொடுத்த அசைன்மெண்ட்டோ புதுசாக எடுத்த முடிவோ கிடையாது. ஆனால் அண்ணாமலை அவர்களோட அந்த இதை பாராட்டணும் நீங்கள், அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்கில் செட்டை. ஒரு விஷயம் புதுசாக ஒன்று சொல்கிற மாதிரி ஒன்று சொல்லி அதை கிளப்பி போட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் இப்போ தமிழக அரசியலில் பேச வச்சிட்டார்ல. எங்கள் அண்ணன் sellur raju வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவர், நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, இப்படியெல்லாம் ஒரு நிலமை வந்தால் நான் நாண்டுக்கிட்டு சாவேன் அப்படின்ற அளவுக்கு போயிட்டார் அவர். இது புதுசெல்லாம் கிடையாது, இது ரொம்ப நாளாக ஒட்டகம் கதை மாதிரி திராவிட கட்சிகள் ஏதோ ஒன்றுத்த அந்த கூடாரத்தை விட்டு தூக்கி போட்டுட்டு ஒட்டகம் உள்ளே வரணுன்ற மாதிரி அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது இதை வந்து ஏதோ புதுசாக இப்பொழுது தான் கொடுக்கப்பட்டது. இப்போது எனக்கும் நண்பர்கள் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியில், அவர்களோட முழு முழு கவனம் மகாராஷ்டிரா தேர்தல் மேலே இருக்குது.
மகாராஷ்டிரா தேர்தல் மேலே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து உத்தரப்பிரதேசத்தில் திருப்பி அந்த இடைத்தேர்தல் வருது, அதை எப்படி சரி செய்கிறது, உத்தரப்பிரதேசத்தை எப்படி வலுப்பெறுறது. சரி, அப்போ தமிழகத்தின் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லையா, அவர்களோட அந்த கூர்ந்து கவனிக்கலையா, அவங்க பார்க்கலையா அப்படின்னா தமிழகத்து மேலே இருக்குது அவங்களுக்கு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாற்பது சீட்டு இருக்கே, ஒரு நாலு சீட்டு கிடைக்காதா, எட்டு சீட்டு கிடைக்காதா, பன்னெண்டு சீட்டு வராதா அப்படின்னு அவங்க ஒரு ஆர்வம் இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களோட கவனம் மகாராஷ்டிரத்துக்கு மேலே இருக்கு. அப்போ தமிழகத்துக்கு எப்போ அந்த கவனம் திரும்பும் அப்படின்னா நவம்பர் மாதத்துலேயோ இல்லை டிசம்பர்லேயோ மகாராஷ்டிரா தேர்தல் வரும். தேர்தலில் ஒருவேளை அவங்க அங்கே ஜெயிச்சிட்டாங்க, மிகப்பெரிய வெற்றி பெற்றுட்டாங்க பாஜகனா, அப்போது அதுக்கு பிறகு தமிழகத்து மேலே வரும். சரி, அப்போ ஐயா அண்ணாமலை இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு, அமித்ஷா ஜி சொன்னார், என்கிட்ட பேசினாருன்னா, இப்போ அந்த கூட்டத்தில் எல்லாமே பிஜேபி தலைவர்கள், பிஜேபி காரியகர்த்தாக்கள், அவங்க போயிட்டு நெசமாக தான் சொல்கிறீங்களா, எப்போ சொன்னார், எப்படி பிரதான கட்சியாக வருது, எப்படி இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வாங்குறது, வேற என்னென்னலாம் ஜி சொன்னார் அப்படின்னா அதெல்லாம் தெரியாது. அமித்ஷாஜி என்கிட்ட சொன்னார், அண்ணாமலை ஜி சொல்கிறேன் கேளுங்க, இதோட பேசிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி எதுவும் பேசாமல் அதற்கு மையமாக செய்திகள் வர்றது, அதற்கு மையமாக வந்து விவாதம் பண்ணுறது, அதுக்கப்புறம் அண்ணாமலை ஜி வந்துட்டார் பிரதான இப்படின்ட்டு இந்த படம் இன்னும் கொஞ்ச நாள் ஓடும். அடிப்படையில் ஓட்டு போட போகிறது மக்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? போடல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓட்டு போட்டாங்களா? போடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு போட்டாங்களா? போடல. சரி, பாராளுமன்றத்தில் சர்வ வல்லமை படைத்த ஐயா மோடிஜி அவர்களுக்கே போடலன்னும் போது அவரோட குட்டி சிசியராக இருக்கக்கூடிய ஐயா அண்ணாமலைக்கு எப்படி உடனே முதலமைச்சர்? இது என்ன படமா இது? நான் என்ன கேட்குறேன்,
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்து இலக்காக வச்சு அதிமுகவை பின்னுக்கு தள்ளணும் அப்படின்றது சென்ற முறை டெல்லி போன போனப்போ அவருக்கு கொடுத்த ஒரு அசைன்மெண்ட்டாக சொல்லப்படுது. அது நம்ம
புது அசைன்மெண்ட் கிடையாதுங்க, இது பழைய அசைன்மெண்ட்டு பெண்டிங் ஒர்க்கு. இந்த ப்ராஜெக்ட்ல எல்லாம் டீச்சர் கொடுப்பாங்க தெரியுமா, do physics experiment, do chemistry lab அனாலிசிஸ்ன்னு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அதை ரீடு போட்டு ரீடு போட்டு அதை புதுசு புதுசாக புது அசைன்மெண்ட் சொல்லிட்டாங்க, ஜி சொல்லிட்டாங்க அப்படின்ற வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நீங்க ரெண்டாவது இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு தெலுங்கானா பிரிச்சப்பவே பேசிட்டாங்க. ஆந்திரால வந்து திருப்பி வரணும்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான வியூகங்கள் அமைக்கப்பட்டது. ஹைதராபாத்ல ஒரு கூட்டம் நடந்தது, ஞாபகம் இருக்குங்களா? இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி அப்பவே பேசப்பட்டது. அதை ஏதோ புதுசு போல இப்பொழுது சொல்லி திருப்பி மறுபடியும் ஒரு பேசு பொருளாக்கி திருப்பியும் தங்களோட கட்சி ஏதோ பலத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது அதிமுக இருக்கிற தலைவர்களுக்கு தெரியாம தையோ தப்பா தையோ தப்பான்னு குதிக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் நடக்குது. இவர் ஒரு விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா இந்த கட்டுக்கதைகளை இங்க இவர் பண்ணிட்டு இருக்காரு. மேபி அந்த அசைன்மெண்ட்ல கூட ரெண்டு வார்த்தை புதுசாக சொல்லிருக்கலாம், அவ்வளவுதானே தவிர்த்து இதோ அசைன்மெண்ட் தயாராக இருக்கு. தூ மேபி இப்போ edappadi palanisamy அவர்களுக்கு அமலாக்கத்துறை கைது வரும், ஐயா செந்தில் பாலாஜி போன்றே ஐயா தங்கமணிக்கும் நெருக்கடி வரும், இரண்டு விஜயபாஸ்கருக்கும் சிக்கல் வரும், அதற்கு அசைன்மெண்ட் இருக்கு, அதற்கு தயார்னா ரைட், என்னால் ஏற்றுக்க முடியுது. அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி விடணும், அதிமுகவை அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும், இரண்டாவது எதிர்கட்சியா நாங்க தான் வருவோம், நாங்க தான் நாளைக்கு மாற்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்க தலைமையில தான் ஆட்சி வரும்னா, இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற நூத்தி ஐம்பது பேர் இல்லை ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கேட்டு ரைட்டு, ஆ ஆ அண்ணாமலைஜி எப்படி பேசுறாரு கேட்கவே நல்லா இருக்கு, மேலே மோடிஜி ஐயா பிரதமர், கீழே அண்ணாமலைஜி முதலமைச்சர் அப்படின்னும் போது உங்களுக்கு நன்றாக இருக்கும். வரி கட்டுற மக்களுக்கோ மாநில சுயாட்சி பேசுகிற மக்களுக்கோ பிரச்சனையா இருக்கும்னா அது ஒரு வந்து அது அது எப்படி ஒன்று சிரிப்பாங்க இல்லைன்னா திட்டுவாங்க, இதான் நடக்குது.
இல்ல ஒரு பக்கம்
நான் இங்க யதார்த்தமான அரசியல் பேசுறேன். இப்போ கலாச்சாரத்தை தொடக்கூடாது, தென்னிந்தியாவில் அது ரொம்ப முக்கியம். அவங்களோட மொழி பத்தி பிரச்சனைகள் பேசக்கூடாது. எங்க ஐயா ஆளுநர் ரவி அவர்கள் ஆளுநர் தமிழகம் அப்படின்னாரு. இங்க தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டு எங்க ஐயா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு அறிஞர் அண்ணா.
இல்ல அண்ணாமலை தமிழகம் மீட்போம் தானே சொல்றாரு.
நீங்க மீட்டுக்கங்க, இங்க தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்குது. தமிழகம்ன்ற வார்த்தை எங்களுக்கு வந்து கெட்ட வார்த்தை கிடையாது. இப்ப இந்த வார்த்தையை வைத்து வார்த்தை விளையாட்டு நடக்குதா, பாட்டுக்கு பாட்டி போட்டு நடக்குதா இங்க? இதுதான் சொல்றது. இந்த மாதிரி ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு விஷயத்தை எதிர்த்து அதை எடுத்து பண்றது. இப்போ எல்லா ஏர்போர்ட்ல இப்போ ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் சமஸ்கிருதம் போர்டு வேற ஒன்று கூட வைக்கிறீங்க. ஹிந்தி அதற்கே வந்து இங்க பெரிய அளவுக்கு வந்து ஒரு பேசு பொருளோ அதன் மீது ஒரு தாக்குதல் இல்லை. கூட சமஸ்கிருதத்தையும் வச்சுட்டு நீங்க தமிழுக்கு வந்து பணத்தை ஒதுக்காம இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் எப்படி வந்து அப்போ அப்புறம் வள்ளுவர் ஐயா எடுத்துக்கிறது, அவருக்கு போய் காவி இது பண்றது, இது மாதிரி இந்த அரசியல் பண்றதுனால யாருன்னா ஒரு பத்து பேர், இப்போ நீங்க நீங்க வந்து திருவள்ளுவருக்கு காவி சட்டை போட்ட அன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு குஸ்கா கிடைச்சிது, ஒரு நூறு பேருக்கு வந்து மருத்துவம் கிடைச்சிது, இல்லை ஒரு ஒரு ஐநூறு பேருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைச்சிது அப்படின்னா ரைட்டு, மக்கள் ஏற்றுக்குவாங்க. இப்போ திருவள்ளுவர் சிலைக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனாலையோ இல்லை இது தமிழ்நாடுன்ற தமிழகம்னு பேசுறதுனாலையோ தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நலன் நீங்க சொல்லுங்க? பத்து பைசா பிரயோஜனம். இதே மாதிரி அரசு இப்போ இதே இப்போ திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் ஒழிக்கணும் அழிக்கணும்லாம் பேசுறீங்களா, கதறீங்களா? நான் என்ன ஒன்னே ஒன்று கேட்குறேன்னா, திராவிட கட்சிகள் ஊழல் கட்சிகள்னா ஆனால் கண்ணை மூடின்னு சொல்லுவோம், ஆமா ஊழல் கட்சிகள். அப்போ கண்ணை திறந்துட்டு நீங்க யாருன்னு நான் கேட்பேன், ஆனா நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க. இப்போ கூட ஒரு சிலர் கைதுலாம் பண்ணிருக்கிறாங்க, அது வருவோம் நம்ம ஒவ்வொன்றா. பட் இங்க என்ன பார்க்க வேண்டியதுன்னா, அவர்களை கெட்டவர்கள் சொல்லிட்டு நீங்க பண்ற கெட்டதை நீங்க அப்படியே மறைக்கிறீங்க. சரி, கெட்டது கெட்டது சரியா போச்சா? இப்போ நான் யதார்த்தமானதுக்கு வரேன். பாஜக கட்சியில எத்தனை பேரு பொதுமக்களுக்கு என்ன என்ன உதவி நீங்க பண்றீங்க? திமுகவோ அண்ணா திமுகவோ பிரியாணி கடையில போய் காசு கேட்கறாங்க, ரவுடி மாமூல் வாங்குறாங்க, மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, இதெல்லாம் இருக்குன்னா சத்தியமா இருக்கு. இதனால அந்த கட்சிக்கு கெட்ட பேர்னா இருக்கு. பட் அதை தாண்டி காது குத்து கல்யாணம் சாவுக்கு எத்தனை இடத்துல போய் நின்று எடுத்து போடுறாங்க தெரியுங்களா?
எவ்வளோ செலவு பண்ணுறாங்க தெரியுமா? காலேஜ் சீட்டு, அந்த சீட்டு, ஆனால் இது உனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க, தாசில்தார்கிட்ட இதை வாங்கி கொடுங்க, இந்த இபி கனெக்ஷனை வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி பப்ளிக் சர்வீஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாஜக நாலு எம்எல்ஏ இருக்கீங்கல்ல, நாலு எம்எல்ஏக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இருக்கா? இன்னைக்கு அதிமுக இல்லாமல் பிஜேபி தனியாக தாமரையில் நின்று நாலு இடம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? திருப்பி உங்களால் ஆணித்தனமாக சொல்ல முடியுமா?
இல்ல இப்போ இப்போ புதிய தமிழகம் தேமுதிகவை உள்ள கூட்டிட்டு வந்து பாஜக கூட்டணிக்குள்ள கூட்டிட்டு வந்து அவர்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்றதான இலக்கா இருக்கு.
ரொம்ப தெளிவான இடத்துக்கு வந்திருக்கீங்க. எங்கள் ஐயா கேப்டன் வந்து காசு பணம் சம்பாதிக்கல, மனுஷால சம்பாதிச்சுட்டு கேஸு கிடையாது, அமைச்சராவோ அதிகாரத்திலேயோ இல்லை. அவர் இருந்த உச்சக்கட்ட பதவி எதிர்கட்சி தலைவர். அவர் மீது அமலாக்கத்துறை வழக்குகள், சிபிஐ இல்லை, எந்த விசாரணையும் இல்லை, சொத்து குவிப்பு வழக்கு அந்த பிரச்சனை எதுவும் இல்லை. அவர் எப்படி நீங்கள் வழிக்கு வருவீங்க? சரி, நீங்கள் கூட்டின்னு போவீங்க, அது வரலாம் edappadi palanisamy என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? டிஎம்டிகே போகுது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் போகுது, கூட்டணியை விட்டு. அப்போ அவர் என்ன சரிங்க போங்க அப்படின்னு விட்டு கம்முன்னு இருப்பார். அவரும் அரசியல் பண்ணுறது தானே உட்காந்துருக்கிறாரு. ஒரு முறை கூட சட்டமன்ற உறுப்பினரே ஆவாத அண்ணாமலை தலைமையில நீங்க வந்து பயிற்சி எடுப்பீங்க, நீங்க பிளான் போடுவீங்க, ஸ்ட்ராட்டஜி போடுவீங்க, அசைன்மெண்ட் போடும்போது சசிகலா அவர்களை முதுகில் குத்திய ஐயா ஓபிஎஸ் சைடில் லெஃப்ட் எல்போ பண்ணி ஃபவுல் காட்டின, அப்புறம் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் சைடு லைன் கட்டின ஐயா திரு edappadi palanisamy வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாரா நான் கேட்கிறேன். டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணா இன்னைக்கு எடுக்கிறது இல்லைல்ல ஐயா edappadi palanisamy, அதானே சொல்றாங்க, எதிர்த்து பேசுறது இல்லை, அதுதான் பிரச்சனை. மோடி அவர்களையோ அமித்ஷாஜி அவர்களையோ எதிர்த்து அரசியல் பண்ணுவது கிடையாது. அதை தாண்டி நீங்க பண்றீங்க அப்படின்னும் போது அந்த முதலமைச்சர் பதவி, அந்த சூடு, அந்த பிரச்சனை, அந்த தேர்தல் வரும்பொழுது அப்பொழுது edappadi palanisamy அவரோட நிலைப்பாடுகள் மாறும். இப்பொழுது அவர் இப்படி இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாருன்றதுனால நம்ம அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அவர் அப்படி அமைதியா இருக்கிறதுனால தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் எதிர்கட்சி தலைவர், ஃபர்ஸ்ட் உங்களை முடிக்கிறோம், அடுத்து திமுகவை முடிக்கிறோம் அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. நீங்க எத்தனை நாள் இங்க இருப்பீங்க அரசியல்ல அப்படின்றது தெரியல. பாதி பேர் சொல்றாங்க ஆல்ரெடி மேல பேசிட்டாங்க, புது தலைவர் ரெடி ஆகுறாங்கன்றாங்க. இப்போ பழைய அசைன்மெண்ட்டை நீங்க திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த தொண்டர்களை எழுச்சியோடு வைக்கிறதுக்கு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க கூட நான் நான் நம்பலாம்ல. நீங்க சொல்றது உண்மையில ஐயா அமித்ஷாஜி அசைன்மெண்ட் சொன்னது உண்மை. அந்த அசைன்மெண்ட் இதுதானா இல்ல இது புதுசா வேற எதனா அசைன்மெண்ட் சொன்னா நாங்க எப்படி அதை எடுத்துக்கிறது?
இப்போ இதுல எது எது உண்மை நம்ம எடுத்துக்கிறது? குறிப்பா வந்து ஒரு பக்கம் லண்டன் கிளம்ப போறாரு வருகிற இருபத்தி எட்டாம் தேதி அப்படின்னு ஒரு செய்தி, இன்னொரு பக்கம் amit shah கொடுத்த அசைன்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்றது ஒன்று.
எங்கன்னா முதலமைச்சர் கனவு இல்ல முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இருக்கிற அரசியலை விட்டுட்டு போய் ஒரு மூணு மாசம் ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் அட்டன் பண்ணாங்கன்னு நீங்க எங்கன்னா படிச்சிருக்கீங்களா அரசியல்ல? தென்னிந்திய அரசியல்ல சொல்லுங்க. போவாங்க, மேலை நாடுகள் போவாங்க, சுற்றி பார்ப்பாங்க, அங்க இருக்கிறத தெரிஞ்சுட்டு வருவாங்க. படிச்ச படிப்பு பத்தாதா? ஐபிஎஸ் வரலாம் படிச்சிருக்கிறாரு, படிப்புக்கெல்லாம் குறை கிடையாது. அது இல்லாம நிறைய புஸ்தகம் வேற படிப்பார் அவரு. நம்மலாம் வந்து வாரத்துல ஒரு புஸ்தகம் படிச்சோம்னா அவர் வாரத்துக்கே பத்து புஸ்தகம் படிக்கக்கூடிய தன்மை படைத்தவர். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது. திமுக ஒரு சைடு ஊழல் பண்ணுது, அண்ணா திமுக ஆல்ரெடி ஊழல் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்குது. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இங்க இந்த பிரச்சனையை பார்க்காம எதுக்கு படிக்க போறீங்க?
முதலமைச்சர் கனவு இருக்கா இல்லையா? அப்போ இப்படி பார்த்தா ஒரு வெளிநாடு போறாரு. ஏங்க மூணு மாசம் நாலு மாசம் யாருன்னா பாலிடிக்ஸ்ல வந்து டெம்பரரியா வந்து ஹோல்டு இது விலகி போவாங்களா? நல்ல ஒரு அரசியல் ஆளுமை. ஏங்க அரசியல் என்பது இருபத்தி நான்கு மணி நேரமா மக்களை பத்தியே சிந்தித்து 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 அவங்க பிரச்சனை என்ன, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்கள வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்தணும், அதை எப்படி சரி செய்கிறது, எதிர்கட்சி எப்படி அணுகிறது, யாரை எப்படி மாட்டி விடுறது, யாரை எப்படி முதுகுல குட்டுறது, எப்படி காலி பண்றது, இதெல்லாம் தான் சேர்ந்தது அரசியல். இல்லைங்க நான் போய் கிளாஸ் அட்டன் பண்ண போறேன், நான் வந்து படிக்க போறேன், நான் வந்து டிகிரி வாங்க போறேன், டிப்ளமா வாங்க போறேன்னு போனா போயிட்டு வந்தா சசிகலா அவர்கள் கொஞ்ச நாள் தான் போனாங்க ஜெயிலுக்கு. போயிட்டு திருப்பி வந்தப்ப என்னாச்சு? போகும்போது இவங்க தான் பத்திரமா கொடுத்து அமிச்சாங்க, இருந்துச்சா? அது மாதிரி அரசியல்ல வந்து ஒரு ஒரு வாரம் நீங்க இல்லைனாலுமே என்ன வேணா நடக்கும். அப்படி இருக்கும்போது இவரு லண்டன் போறேன்னு படிக்க போறார்.
இல்ல, லண்டன் போறாருன்னு தெரிஞ்சுமே கூட அந்த போஸ்டிங் இன்னும் அடுத்த நம்பர் யாருன்னு சொல்லலாம் சொல்லாம இருக்கு பாஜக தலைமை. அப்போ வந்து அண்ணாமலைக்காக தங்களுடைய சட்ட விதிகளையே மாத்தி கொள்றாங்களா?
தமிழகத்துக்கு இவ்வளவுதான் முக்கியத்துவம் கொடுத்து வச்சுக்கிறாங்க. அவங்களோட ரேடார்ல இவங்கெல்லாம் இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ராஜினாமா பண்ணாங்க கவர்னர் பதவியை. அதற்கு முன்னாடியே ஏதோ பிரச்சனை கிச்சனைலாம் வந்தது, செவி வழி செய்தி, அதுக்கு நமக்கு தெரியல, நம்பகத்தன்மை இல்லை. தேர்தலில் நின்னாங்க, தோத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல கவர்னர் போட்டாங்க, போட்டிருக்கலாம்ல, போடல. அதாவது அவங்களுக்கு எது எது தேவையோ அதை செய்து கொள்வார்கள் ஃபர்ஸ்ட். அந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல tamil nadu அரசியல் இப்போ கிடையாது. இப்போ அவங்களுக்கு தேவை வந்து பீகார்ல நம்பி இருக்கிறதும் சந்திரபாபு நாயுடு நம்பி இருக்கிறதும் சரி செய்யணும். ஃபர்ஸ்ட் அவங்க சிம்பிள் மெஜாரிட்டி ஆகணும். இன்னும் ஒரு மூன்று நான்கு மாநிலத்துல பாஜக ஆட்சிக்கு வரணும். அதாவது ஆட்சியில இருந்த மாநிலத்துல அதற்கு உண்டான வேலைகள் பண்ணுவாங்களா? இல்ல அண்ணாமலை அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து எல்லாத்தையும் தான் கொடுத்தாச்சு. என்ன கொடுக்கல அண்ணாமலை அவர்களுக்கு amit shah? பிரதமர் அலுவலகமா access, direct access. Home minister அமித்ஷாவோட அலுவலகமா டைரக்ட் ஆக்சஸ். ஒட்டுமொத்த tamil nadu ல இவர் நினைச்சா மாநில அதிகாரிகள் போடலாம், இவர் நினைச்சா மாநில அதிகாரிகள் நீக்கலாம். முன்ன பின்ன இந்த மாதிரி ஒரு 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 பிளேட்டர்ல தூக்கி யாருமே வந்து பிஜேபி தலைவருக்கு இவ்வளவு பவர்ஸ் கொடுத்தது இல்லை. கொடுத்து நீங்க காட்டின ரிசல்ட் என்ன? உங்க மார்க் ஷீட் என்ன? உங்க தரவுகள் என்ன?
இல்ல பதினெட்டு சதவீதம் வாங்கியிருக்கோம் அப்படின்றாங்கல்ல.
யார் வாங்குனீங்க? அப்ப ஐயா ஓபிஎஸ் பலாப்பழத்துல வாங்கினது எதுல சேர்க்கறது? எங்க அண்ணன் டிடிவி தினகரன் வாங்கினாரு, அதை எதுல சேர்க்கறது? குக்கர்ல வாங்கினத? ஏசி சண்முகம் தனிப்பட்ட முறையில அவருக்கு இருக்கு வேலூர்ல செல்வாக்கு, அதை எதுல போய் சேர்க்கிறது? ஜான் பாண்டியன் வாங்கியிருக்கிறாரு, தேவநாதன் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறாரு சிவகங்கையில, அதெல்லாம் எதுல போய் சேர்க்கிறது? எல்லாத்தையுமே பிஜேபியில சேர்த்துடலாம், பிஜேபியில சேர்த்துடலாமா?
பாஜக தலைமை தானே.
அப்புறம் சௌமியா அன்புமணி வாங்கினாங்களே, கடைசி வரலும் போராடி ஓட்டு வந்தது, அதையும் பிஜேபியில சேர்த்துடலாமா? அப்ப வாங்கின பன்னெண்டு பர்சன்ட் உங்களுதுன்னா அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன ஓட்டு இருக்கா இல்லையா?
இதுதான் அந்த சூட்சமம். இதையே திருப்பி திருப்பி பேசிட்டு திருப்பி திருப்பி செய்தியாக்கிட்டு திருப்பி திருப்பி தலைப்பாக்கிட்டு இதோ பாஜக கட்சி வளர்ந்து விட்டது, அதோ பாஜக. நான் கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். எங்க ஐயா சைதை துரைசாமி இருக்கார், ரைட்டா? சைதாப்பேட்டையில் அவருக்கு செல்வாக்கு இருக்கான்னா இருக்கு. அதே மாதிரி மா சுப்பிரமணியன் இருக்கார், முன்னாள் மேயர். இப்போ இவருக்கும் சைதாப்பேட்டையில் செல்வாக்கு இருக்கான்னா இருக்கு. ஏன் இருக்கு? எதுக்கு இருக்கு?
வேலை செய்திருக்காங்க.
ஆ என்ன வேலை செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து முன்னாள் மேயர் வந்து யாருன்னா இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீசர் பாக்ஸ், அந்த சாவை எடுத்து போகிறதுக்கு மனிதநேய அறக்கட்டையிலேருந்து கிட்ட இருந்து போய் பார்த்து அந்த சாவை நல்லடக்கம் பண்ணி கொடுப்பாங்க. மாணவர்கள் யாருன்னா வராங்க கொள்றாங்கன்னா படிப்பு ஃப்ரீ. எங்கன்னா போனோம் வெளியில கிளியிலனா அவங்க எதனா சாப்பிட்றது கொள்றதுக்கும் அதுவும் அந்த அறக்கட்டளையில் இலவசமாக பண்ணுது. அது போக அங்கே இருக்கிற ரிச்சா ஆட்டோக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சைதை துர்சாமின்னு போட்டிருக்கும். ஏன்னா அந்த ஆட்டோக்காரர் நண்பர் அவருக்கு ஏதோ ஒரு பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்துருப்பாரு, ரைட்டா? அப்போது அவர் சம்பாரிச்ச காசை திருப்பி மக்களுக்கு ஏதோ பண்றாரு. அவர் எப்படி சம்பாரிச்சாரு, டாக்ஸி கட்டினார், நான் அதுக்குள்ளெல்லாம் போல. மக்கள் பணத்தை திருப்பி ஓரளவுக்கு அவங்க எடுத்துக்கிட்டு மீதி மக்கள்கிட்ட கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து இவருக்கு வரேன். யாருக்கு? மா சுப்பிரமணியனுக்கு வரேன். இவர் வேலை என்ன? யார் வீட்டிலனா குழந்தை பிறந்ததுன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு செடியை வச்சுட்டு அந்த குழந்தை பறிச்சு செடியை நீங்கள் வளங்க, இந்த செடி உங்களுக்கு நல்லது பண்ணும். காலையில் உங்கள் வீட்டில் யாருன்னா குட்டி பசங்க இருந்தால் ஓடுறேன் நான், என் கூட அனுப்புங்க, ஷூ வாங்கி தரேன், பயிற்சி எடுக்கட்டும். இந்த மாணவனுக்கு இங்கேயா இந்த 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 ஸ்கூலில் மாந்தோப்பு ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணுமா, நான் இல்லை பரி பரிந்துரை பண்ணுறேன், நேரில் போகிறேன். இந்த மாதிரி எல்லாம் பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு சாவு எந்த ஒரு கல்யாணம்னாலும் அங்கே போய் நிற்பார், கூடவே இருப்பார் சைதாப்பேட்டிலன்னா. அப்போ மக்களோட மக்களாக பழகி மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணும்போது தான் அது வரும். இப்போ நீங்கள் சொல்லுங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை லிஸ்ட்டை கழிச்சிருங்க. கராத்தே தியாகராஜ் இந்த மாதிரி உதவிகள் பண்ணுறாருன்னா பண்ணுறாரு, அதே மாதிரி அங்கே நயினார் நாகேந்திரன் பண்ணுறாருன்னா பண்ணுறாரு, பால் கனகராஜுக்கு ஓரளவுக்கு பண்ணுறாருன்னா பண்றாரு. இதை தாண்டி பாஜக இவங்க இந்த மூணு பேருமே வேற வேற இடத்துல இருந்து வந்தவங்க, அசல் பாஜக கிடையாது. கராத்தே தியாகராஜன் அவரோட பூர்வீகம் காங்கிரஸ், ரைட்டுங்களா? அப்புறம் அதிமுக, அதுக்கப்புறம் இப்போ பிஜேபி. சைதை அதே மாதிரி இவரு நம்ம நயினார் நாகேந்திரன் எடுத்தீங்கன்னா அதிமுக, அதுக்கப்புறம் இப்போ பிஜேபி. அண்ணன் பால் கனகராஜ் எடுத்தீங்கன்னா வழக்கறிஞர் சங்க பிரிவு தலைவர், அதுக்கப்புறம் இப்போ பிஜேபி. ஒரிஜினல் வித்து கிடையாது, பிஜேபி ஒரிஜினல் அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்க ஒரு மூணு பேர் இந்த மாதிரி பயங்கர பேர் எடுத்தாங்க, செல்வாக்கு எடுத்தாங்க, நின்னா மக்கள் அப்படியே சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க. மக்கள் சேவை நீங்க எங்க செய்யறீங்க, என்ன பண்றீங்க, என்ன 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 சொல்லிக்கிற மாதிரி அண்ணாமலை இது மாதிரி எதனா திட்டங்கள் பண்ணியிருக்காரா? ஏழை பாழைகளுக்கு போய் வீடு பார்த்தாரு, அவங்களுக்கு வந்து எதனா உதவி பண்ணாரு, இல்லை ஒரு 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 இரநூறு பசங்களுக்கு வந்துட்டு தத்தெடுத்திருக்காரு. அண்ணாமலை என்ற தனிப்பட்ட நபரால் பண்ண முடியாது, ஆனா தமிழக பாஜக தலைவரால் பண்ண முடியும். காரணம், மத்தியில பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கிறீங்க, எல்லாமே பணக்கார இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ல இருந்து பண கார்பரேட்டர்ஸ்லாம் நீங்க சொன்னா கேட்பாங்க, சிஎஸ்ஆர் கொடுன்னா கொடுப்பாங்க, எவ்வளவு கொடுப்பாங்க, கொஞ்சம் நஞ்சம் நிறைய கொடுப்பாங்க. அப்படி இருந்தும் நீங்க மக்கள் சேவை என்ன பண்ணீங்க? நீங்க இதே மக்கள் சேவை இவங்க இந்த கட்சிகள் மாதிரி இவங்களும் பண்ணியிருந்தாங்க, ஒரு கோயிலுக்கு கூழ் ஊத்துறதுக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாருப்பா அண்ணாமலை, இதை மாதிரி வந்து நூறு கோயிலுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னும் போது அங்கே இருக்கிற கட்சிக்காரங்க இப்போ காப்பு கட்டும்போது அண்ணாமலை படம் வச்சு ஆமாப்பா கோயிலுக்கு கூழ் ஊத்துனாரு, ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பாஜக இதெல்லாம் கொடுத்துருக்குது அப்படின்னும் போது அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்கப்பா கோயில் விஷயத்துல அவங்கள மாதிரி நன்கொடை கொடுக்கறதுக்கு இல்லைப்பா, நம்ம வந்து இந்த கோயில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும். உங்களுக்கு புரி புரியுற மாதிரியே நான் சொல்றேன், நீங்க பண்ணீங்களான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, நடைபயணம் போனாரு, இப்போ பைக் பய
நடைபயணம் போய் என்ன நடைபயணம் போகும்போது கூட இருந்தால் ஒரு டீ கடைக்கு போய் பத்து பேர் டீ சாப்பிட்டுருப்பீங்க, டீக்கு காசு கொடுத்துருப்பீங்க, அவ்வளோதானே. அதை தாண்டி என்ன நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஆட்டோலாம் இருக்குல்ல, இப்போ ஆட்டோவில் நீங்கள் வட சென்னையில் பார்த்தீங்கன்னா பி கே சேகர் பாபுன்னு ஓட்டிருக்கோம் ஆட்டோ பின்னாடி. அந்த ஆட்டோக்காரர் சேகர் பாபு அவர்களை என்னோட அண்ணன் அப்படி எடுத்துக்கிறார். அந்த சைடு போனால் மா சுப்பிரமணியன் அவர் அதை பண்ணார் இதை பண்ணார் ஏதோ சொல்கிறாங்க. உங்கள் கட்சியில் நீங்கள் என்ன எத்தனை பேர் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? விளம்பரம் தான், ஒன்றும் பெரிய உதவி பெரிய விளம்பரம் தான். இப்போ அண்ணாமலை அவர்களோட பேர் இந்த மாதிரி எங்கன்னா இருக்கா? சரி, தண்ணீர் பந்தலுக்கு வாங்க. அடுத்து மழை வந்துச்சா, அதுக்கப்புறமா வந்து வெயில் டைம்ல வெயில் வந்துச்சா, பாஜக எத்தனை இடத்துல அதிமுக விட அதிக தண்ணீர் பந்தல் போட்டுச்சு? இல்ல அதிமுக விட வெள்ள பாதிப்புல அதிகமா பாஜக எவ்வளவு செஞ்சுது?
இல்ல அண்ணா திமுகவை விட திமுகவை கேள்வி கேட்பதுல எதிர்கட்சியாக அண்ணாமலை
கேள்வி கேட்டா லைக்ஸ் போடுவோம், ட்வீட் போடுவோம், ஓட்டு போடுவாங்களா? அதான் நான் கேட்கறது. நான் கூட தான் கேள்வி கேட்டுனே இருக்கிறேன். அதுக்கு அரசியல் தன்மை என்பது வேற. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் கேள்வி கேட்டுனே இருக்கிறாங்க. கேள்வி கேட்கறது ஒரு வேலையா? இருக்கிறதுல ஈஸி. கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி, பதில் சொல்றது கஷ்டம். அதுவும் இவர் பதிலும் சொல்ல மாட்டேன்றார். யாரு? அண்ணாமலை அவர்கள். இவரும் சொல்ல மாட்டேன்றார், அவங்க ஜியும் பிரஸ் மீட் வச்சா சொல்ல மாட்டேன்றாரு. வெறும் கேள்வி ஒண்டி கேட்டு போயிடுறீங்க. கேள்வி கேட்கறது ஈஸி, செயலாக்கம் எங்க? நான் என்ன கேட்கறேன்னா, அடிப்படையில பொதுமக்களுக்கு சார்ந்த எளிமையான அரசியல் எங்கே? என் கேள்வி அதான். சுதந்திர தினம் வருது, தேசிய கொடியெல்லாம் ஏற்றி பிடிக்கணும். ஒரு பெட்ரோல் பங்க்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் நூறு பெட்ரோல் போடுறவங்களுக்கு நாங்கள் ஒரு கொடியை கொடுத்து நூறுரூவா பரிசை கொடுத்து ஜெய் திரங்கா, நூறுரூவா பெட்ரோல் ஃப்ரீ, அது மாதிரி எதனா ஒன்று பண்ணுறீங்களா? அப்போ அந்த நூறு பேர் பெட்ரோல் போடுவாங்க, பாரத் மாதா கி ஜெய், மோடிஜி வாழ்க, அண்ணாமலைஜிக்கு ஓட்டு போடுவாங்க. எதுவுமே பண்ணாமல் சும்மா அவங்களாம் ஊழல் பண்ணாங்க அதனால காசு, நீங்களாம் எதுவுமே பண்ணுறதில்ல. ஆருத்ரா கேஸில் உங்கள் பேர் வர்றதில்ல, கோல்டு கடை வந்து கஸ்டம்ஸ்ல இருந்து வந்து உங்க ஆள் கைது பண்ணப்படுறதில்ல, சொசைட்டி பணத்தை திருடு போய் இன்னைக்கு ஒருத்தர் கைதாகிருக்கிறார். இதெல்லாம் உங்க கட்சியில் நடக்கிறதே இல்லை. திமுக அண்ணா திமுக தான் திருடுது, ஊழல் பண்ணுது. பாஜக எல்லாமே புனிதர்கள் தான். படப்பை குணா அருமை நண்பர், அவர் பாவம் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக காவல்துறை கைது செய்யப்பட்டது. எப்படி அவர் A one category history sheeter ஆனாரு? அது அரசியல் பழிவாங்குதல். இது கொலை கேஸ் இருக்கிறவங்களாம் பேரெல்லாம் பாருங்க, எல்லாம் இது மாதிரி
இல்ல இப்ப devanathan yadav மீது எடு எடுக்கப்பட்ட நடவடிக்கையும் அல்லது அரசியல் பழிவாங்க நடவடிக்கை.
கால தாமதமான நடவடிக்கைங்க. ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ஆங்கில பத்திரிகையெல்லாம் அந்த செய்தி வந்து ஆறு மாசம் ஆகுது, செய்தி வந்ததே லேட்டு. அந்த செய்தியை நிப்பாட்டி நிப்பாட்டி அதுக்கப்புறம் வந்து இப்பதான் நடவடிக்கை இன்னைக்கு. அப்ப என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபாவா? இது இல்லாமல் இங்கே புரசாக்கத்தில் ஒரு ஒரு பெனிஃபிட் ஃபண்டு எல்லாமே பொலிட்டிக்கலி கனெக்டட். மக்கள் பணம் டெபாசிட்டர்ஸ் பணத்தை தூக்கி இருக்கிறாங்க. ஆனால் அப்போ கேண்டிடேட்டு பிஜேபி அப்படின்னும் போது தொடலை, இவர் தேர்தலில் நிற்கலாம், அது பாஜக வேடிக்கை பார்க்கும். இன்னைக்கு கைது. அப்போ என்ன மாற்றம்? சரி, நான் என்ன கேட்குறேன், சரி இப்போ அவரு கைது ரைட்டா, அவரே மக்களுக்கு நான் சொன்ன மாதிரி நல்லதெல்லாம் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு வீட்டாண்ட ஒரு ஐநூறு பேர் சேர்ந்திருப்பான், இல்லை ஐயாயிரம் பேர் சேர்ந்திருப்பான். விடுதலை செய், விடுதலை செய், devanathan yadav ஐ விடுதலை செய். அது மாதிரி எதனா யாருன்னா இப்போ போராட்டம் பண்ணாங்களா? கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம், அவர் அவர் நல்லவரா கெட்டவரா வல்லவரா எடுத்தாரா எடுக்கல, அதுக்குள்ளே நான் போல. மக்கள் செல்வாக்கு எங்கே உங்களுக்கு இருக்கிறது? மக்கள் இல்லாத மக்கள் செல்வாக்கை இருக்கு இருக்குன்ற மாதிரி நீங்க பொழுதுக்கும் சொல்லிட்டு அதிமுகவை அகற்றுவோம் அகற்றுவோம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எங்க அது?
அப்போ sellur raju கோவத்தில் நியாயம்தான் இருக்கு.
அண்ணா வந்து நான் தான் சொல்றேனே, அவர் வந்து பாவம், அவர் அவர் வந்து சூட்சமெல்லாம் தெரியாதுங்க. அவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து அண்ணா இந்த மாதிரி பேசிக்கிறாங்களான்னு ஐயோ அப்படியா உடனே ரியாக்ட் பண்ணுவார். நான் நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாக்குறேன், இவங்களெல்லாம் விடக்கூடாது கொல்லக்கூடாது, இது ஜோக்கா இருக்கும், இது டமாசு, இது சாத்தியமே இல்லை. இப்போ அவங்களுக்கு இருக்க ஒரே பிரச்சனை என்ன? அண்ணாமலையா அதிமுக இருக்கு பிரச்சனை. பிளவுபட்ட அதிமுக தான் அதிமுக பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்ன? எதிர்கட்சிகள் ஓட்டை மற்றவங்க வாங்காம அவங்க வாங்கணும். திமுக எதிர்ப்பு, சொத்து வரி, தண்ணி வரி, பால் வரி, அது போக என்னென்னமோ எதெல்லாம் ஏற்ற முடியுமோ எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு இப்படி பார்த்தா பிஜேபி அப்படின்னு இருக்குது டக்குன்னு பொதுமக்கள் கிட்ட. அப்புறம் பார்த்துக்கோங்க ஜி வந்துருவாரு. ஜி வந்துருவாருங்க போது நாங்கள் கட்டிக்கினே இருக்கணுமா, கஷ்டப்பட்டுக்கினே இருக்கணுமா? சொல்வதை செல்வோம் சொல்லாததை செல்வோம் எல்லாத்தையும் ஏற்றிட்டீங்க, ரைட்டு. அப்போ இந்த எதிர் ஓட்டுகளை நம்ம வாங்குறதா, இல்லை சீமான் வாங்குறதா, அண்ணன் சீமானு, இல்லை பாஜக வாங்குறதா, இல்லை புதுசாக வரப்போற விஜய் வாங்குறதா, யார் இந்த ஓட்டை பிரிக்க போறாங்க? இது பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனை தான் அவங்களுக்கு பிரச்சனை. மூணாவது ஒரு பிரச்சனை, அது பர்சனல் பிரச்சனை. உப்பு சாப்பிட்டவங்க தண்ணி குடிக்கணும்ல. செந்தில் பாலாஜி ஒண்டி என்ன தலையெழுத்தா, அவர் ஒண்டி ஜெயிலுக்கு போனோம், நீங்கள்லாம் கூட அந்த நேரத்தில் எல்லாம் பண்ணீங்க, நீங்கள்லாம் பாவம் ஜாலியாக வெளில இருப்பீங்க, அந்த ஒரு பயம் இருக்கும். இது கட்சி ரீதியான பயம் இல்லை, இது தனிப்பட்ட முறையில். இப்போ பொன்முடி அவர்கள் கைது செய்யப்படுறதுனாலையோ இல்லை ஜெயிலுக்கு போகிறதுனாலே திமுக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திமுக அந்த மாவட்டத்தில் ஒரு பின்னடைவு. ஏன்னா நீங்க கட்சியை பலப்படுத்திட்டீங்க, செயலாக்கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒருத்தரெல்லாம் அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வந்து ஃபில் பண்ணிடுவார். அரசியல் என்பது என்ன, மக்கள் சார்ந்தது. அதை இவர் தான் சிறப்பாக செய்வாருன்னு கிடையாது. அடுத்த தலைமுறையில் யாருன்னா ஆள் வருவாங்க. அப்போ இவங்க அந்த கட்சியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பிரச்சனைகள் தான் நான் சொன்னது. இதுல அண்ணாமலை எங்கிருந்து வர்றாரு?
அதனால் வந்து இது வந்து இந்த அசைன்மெண்ட்டு ஜி சொல்லிட்டாரு, அதிமுக தட்டி தூக்குறோம், அப்புறம் நாங்கள் தான் டிஎம்கேக்கு ஆப்ஷனு, இது இந்த பிரச்சாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. மக்கள் இதுக்கு என்ன ஓட்டு கொடுக்குறாங்கன்றது மக்களுக்கே தெரியும். நான் சொன்ன அந்த அரசியல்லாம் நீங்கள் பண்ணீங்க, கரண்ட் பில்லு ஏற்றிட்டாங்க, அண்ணாமலை தலைமையில் மாவட்டத்தில் ஒரு ஆயிரம் ஆயிரம் பேர் போராட்டம் பண்ணுறாங்க. இல்லை பாஜக என்ன பண்ணுது, இந்த டீ கடை இல்லை சலூன் கடைலாம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பா வா பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வீடுலாம், அதே மாதிரி சோலார் திட்டம்னு ஒன்று இருக்குது. எழுபதாயிரம் ரூபாய் தான் ஒரு கிலோவாட்டு சோலார் போட்டால் ஐம்பதாயிரம் ரூபாய் நான் தரேன், இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில்லு வந்து ஐம்பது விழுக்காடு எழுபது விழுக்காடு குறையும். நான் இந்த திட்டத்தில் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன், ஃபோட்டோ எடுத்து நான் பண்ணுறேன், மூணு மாதத்தில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா மத்திய அரசும் கொடுத்துரும், கொடுத்த காசும் வந்துடும். பாஜக கொடுத்த மாதிரி இருக்கட்டும், ஒரு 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 ஆயிரம் பேருக்கு சோலார் ஒரு கிலோ வாட்டு போட்டு தர முடியாதா? ஒரு கோடி ரூபாய் நீங்கள் ஒரு கோடி ரூபாய் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நூறு பேருக்கு போட்டு கொடுத்துடலாம், இல்லை ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு போட்டுடலாம். அதுவும் நீங்கள் உங்களுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா டைரெக்டாக ஃபேக்ட்ரியிலேருந்தே எடுத்துகிட்டு வந்து இறக்குவான் சோலார் பேனல். தமிழக அரசு திமுக அரசு விலைவாசியை ஏற்றி விட்டது, மக்கள் பணம் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. நூறு யூனிட் கரண்ட்டு அதில் ஃப்ரீ ஆகும், சோலாரை போட்டிங்கன்னா அது ஒரு நூற்றி இருபது யூனிட் அது ஃப்ரீ ஆக்கி விடும். இரநூறு யூனிட் ஒரு கடைக்கோ ஒரு சின்ன குடும்பத்துக்கோ மிச்சமாச்சா கரண்ட் பில்லே வராது. அப்போது அண்ணாமலைப்பா வயசில் சின்னவராக இருந்தாலும் கரெக்டாக கருத்தாக பண்ணாருப்பா. இவங்க டிஎம்கே ஏடிஎம்கே எப்போ பார்த்தாலும் கரண்ட் பில் ஏற்றி விட்டு இவங்க அவங்க மாற்றி மாற்றி சொன்னாங்க, ஆனால் பாஜக தலைவர் வந்து கரெக்டாக பண்ணாரு பேசுவாங்கல்ல. சரி, ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அங்கங்கே ஸ்கூல்ஸ்க்கு வெளியில் டிராஃபிக் பிரச்சனை இருக்குது, குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்குது. ஒரு ஆயிரம் இளைஞர்களை தயார்படுத்தி டெய்லி காலைல பாஜக பேட்ச் கையில் இருக்கணும், போயிட்டு போக்குவரத்தை சரி செஞ்சு கொடுக்கும். காவல்துறை நம்ம எப்பயுமே குறை சொல்கிறோம், ரைட்டு, நம்ம ஒரு முன் உதாரணமாக இருப்போம். மாணவ செல்வங்கள் வந்து காலையில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அங்கே ஏற்படுற அந்த போக்குவரத்து நெரிசலை தயார் பண்ணணும். இதற்காக தமிழகம் பூரா ஒரு ஆயிரம் இளைஞர்களை தயார் பண்ணி நான் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஸ்கவுட்ஸ்னு அதுக்கு ஒரு பேரை வச்சு நான் ஒரு திட்டமாக பண்ணுறேன்னா காலையில் பார்க்கும்போதெல்லாம் என்ன இருக்கும், எந்த ஸ்கூல் போகிறீங்க எந்த காலேஜ் போனீங்கனாலும் பிஜேபி ஃப்ளாகோ இல்லை பிஜேபி ட்ரெஸ்ஸு போட்டு ஒருத்தர் இருப்பார். அண்ணா வாங்க, அண்ணா போங்க, லைனில் நில்லுங்க, கொள்ளுங்க அப்படின்னும் பொழுது ஒரு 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 நல்ல எண்ணோட்டம் அந்த கட்சி கிடைக்கும். அதுதான் அரசியல். அதை விட்டு கவர்னர் ஒரு அரசியல் பண்றாரு, நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க, அதுக்கப்புறம் கையெழுத்து போட மாட்டேன்றீங்க ஃபைலுக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.